பாடகர் எஸ் பி பாலசுப்ரமணியத்தின் இனிய குரலில் அமைந்த பாடல்களை நாமெல்லாம் அறிவோம். ஆனால் அவர் குரல் மாற்றி பாடிய பாடல்கள் சில உள்ளன. அவை குறித்ததே இந்த பதிவு. நகைச்சுவை நடிகர் சுருளிராஜனின் குரலை நகலெடுத்து பல பாடல்கள் எஸ் பி பாலசுப்ரமணியம் பாடியுள்ளார். அந்த வரிசையில் இந்த பாடல் வீட்டுக்கு வீடு வாசப்படி என்ற படத்தில் இடம்பெறுகிறது.
மைசூரில் தங்கம் உண்டு, மலைநாட்டில் ரப்பர் உண்டு, அங்க
பெண்ணுக்கு யார் காவல் என்ற படத்தில் சுருளிராஜன் திருநங்கையாக வருவார். அவருக்கு குரல் கொடுத்து பாலு பாடிய நகைச்சுவை பாடல் இது. ராதா ரவி படத்தில் பாடுகிறார். அவர் குரலை அப்படியே பாட்டில் கொண்டு வருகிறார் எஸ் பி பாலசுப்ரமணியம். பாடல் இடம்பெற்ற படம் சூரக்கோட்டை சிங்கக்குட்டி.
அப்பம் பேச்ச கேட்டவன் யாரு? இப்ப இங்கே.
அசல் மலேசியா வாசுதேவன் போல எஸ்பிபி பாடிய இந்த பாடல் பாயும்புலி படத்தில் இடம்பெற்றது.
அடி அடி மாச காத்தடிக்க பாடி கொஞ்சம் செத்தணைக்க மானே மாங்குயில்.
கிழக்கு சீமையிலே படத்திலும் எஸ்பிபி மலேசிய வாசுதேவனின் குரலில் மானூத்து மந்தையிலே என்ற பாடலை பாடியிருப்பார்.
மந்தையில மாங்குட்டி பெத்த மயில பொட்ட புள்ள பிறந்தது.
அஞ்சலி படத்தில் வரும் இந்த பாடலை எஸ்பிபி முற்றிலும் வேறுபட்ட குரலில் பாடியிருக்கின்றார். அவர் குரலா இது என்று நம்மை வியப்பில் ஆழ்த்தும் பாடல் இது.
ராத்திரி நேரத்தில் ராட்சச வேகத்தில் ஸ்டார் வார்ஸ் திரும்பித்தார். ஆத்திரம் கொண்டது அதிசய பிராணிகள்.
உல்லாச பறவைகள் படத்தில் எஸ் பி பாலசுப்ரமணியம் ஒரு வேறுபட்ட குரலில் பாடிய பாடல் இதோ உங்களுக்காக.
எங்கும் கண்டேன் அம்மா, பெண்கள் தங்கத்தில் வந்தாரம்மா. ஆமா.
படிப்பு வாசம் சற்றும் இல்லாத ஒரு பாமரனைப் போல ஒரு பாடலை பாலு அவர்கள் ரோஜா புரவிக்கைக்காரி திரைப்படத்தில் பாடியிருக்கின்றார்.
நல்ல மல்கோவா தாங்க மாமே ஒரு நான் மல்லியப்பு கொடு.
வசந்த அழைப்புகள் என்ற படத்தில் வரும் ஒதுங்கு கொஞ்சம் ஒதுங்கு என்ற பாடல், கீதா ஒரு செண்பகப்பூ என்ற படத்தில் வரும் உப்புமா கிண்டி வையடி என்ற பாடல், வண்டிச்சக்கரம் என்ற படத்தில் வரும் வா மச்சாமா என்ற பாடல், விக்ரம் படத்தில் வரும் எஞ்சோடி மஞ்சக்குருவி என்ற பாடல், மின்சார கனவு என்ற படத்தில் வரும் தங்கத்தாமரை மலரே என்ற பாடல் போன்றவை பாலு குரல் மாற்றி பாடிய பாடல்கள்.
ஏன் ஜோடி மஞ்சக்குருவி சாஞ்சாடு நெஞ்ச தழுவி.
இவை தவிர எஸ் பி பாலசுப்ரமணியம் குரல் மாற்றி பாடிய பாடல்கள் ஏதேனும் இருப்பின் நண்பர்கள் கருத்தூட்டத்தில் தெரிவிக்கவும்.
வா மச்சான் வா, வண்ணாரப்பேட்டை ஊத்து.
இதுபோன்ற திரைப்பாடல் மற்றும் திரைப்பாடகர் குறித்த பதிவுகளை தொடர்ந்து காண இணைந்திருங்கள் என் காணொளிகளோடு. நன்றி, வணக்கம், வெல்க தமிழ்.